Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்னடா இவன் இப்படி பேசிருக்கான்?
ஆமாம்மா,
ஆனா வர வர நடிய போக சொல்லு.
அது அவன் இடம், அவன் வரவன் வருவாங்க.
ஏன் வருவான்?
ஆமாம், அவன் அக்கா முந்தாணி போட்ட இடம் இது.
நான் கூட தான் போட்டேன்.
இது ரெண்டாவது செகண்ட் ஹேண்ட் முந்தானிலாம் கணக்கு கிடையாது. முதல் முந்தானி தான் ஒரிஜினல், இது டூப்ளிகேட் முந்தானி.
ஐயோ,
ஆ, அதனால் நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு சொத்து வேணுமா அவன் வேணுமா?
என்ன? அவன் வேணாம்.
அவன் வேணா, நான் போட்டல்லு.
ஐயோ, இருக்கிறதே கேவனை பொறுத்தளவு பெரிய
நம்ம இறங்கிட்டோம். கந்தல் இறங்கிட்டோம், ஒரு படியை ஏறி தான் ஆகணும். போட்டல்லு ஐயா.
என்ன ஒரு வழி சொல்றான். ஆ
ஓ, கொலை பண்ணால் உன் பேர் வரக்கூடாது.
ஆ
ஆ, அதுக்கு என்ன பண்ணலாம்? கத்தியில் குத்தினா தெரிஞ்சிடும், தூக்கில் போட்டால் தெரிஞ்சிடும், அப்புறம் விஷத்தை வச்சா தெரிஞ்சிடும்.
ஆ
அப்போ என்ன பண்ணலாம்? நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்தா, நாகமா வந்தா, நாகமா வந்தாளா?
ஊதக்கூடாது.
வயிறு வலிக்குதா? நாகமா எங்கேருந்து வந்த நாகமா? வயிறு வலிக்குதா? நாகம்மாவுக்கு வெயில் வலிக்குதா? ம்,
அப்படி கண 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 கண்ணு வந்து வரும்.
இருக்கு இருக்கும். நான் உக்காந்தெல்லாம் சூடு என் உடம்பு.
டேய், ஏன்டா இந்த மியூசிக் வேற?
ஆ மோ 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 தமிழ்மா, இப்போ தான் எனக்கு ஐடியாவே வந்துக்குது.
என்ன?
இந்த பேர் மியூசிக் கேட்டியா?
ம்,
அந்த பாம்பு பிடிச்சின்னு நான் முடியல வச்சுன்னு வச்சு ஒரே கொத்து.
முடியல எப்படி எப்ப?
ஐயோ, அந்த முடியல, மணி முடியல.
ஓ my God, பாம்பு வேணுமே,
ஆ காடு பாம்பு தானா? பாம்பு பிடி நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் பிடிச்சின்னு வரேன்.
சீக்கிரமா.
போ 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 போ, ஓடு ஓடு ஓடு.
பைத்தியக்காரி, பெண் புத்தி பெண் புத்தி என்பதை என்னிடமே உன் நிலையை காட்டுகிறாயா? பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கல் விஷம். முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் உன்னுடைய லீலையை என்னிடமே காட்டுகிறாய். பொறுத்திருந்து பாருங்கள். சாருமதி ஆட்டமோ முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டமோ வருகிறேன்.
ஓய், ஏ பாம்பு
வந்து ஐயோ, வா வா, வந்துட்டான். வைய வெய்ய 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 டக்குன்னு வெய்ய.
போறம்போக்கு போறம்போக்கு.
ஓடு ஓடு ஓடு.
சாருமதி, மணிமுடியில் கருணாகத்தை வைத்திருக்கிறாயா? கருணாகமே இந்த ராஜநாகத்தை கொத்த வந்திருக்கிறார். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போறது தெரியாமல் விதி முடிய போகிறது. என்ன செய்கிறேன் என்று பார். சாருமதி, பொறுத்திருந்த பாருங்கள். பொட்ட சிரிக்கு அவளுடைய ஆட்டமா, முப்படை தளபதி ஆள வந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
வாமா வாமா வாமா.
என்னடி வேணா என்ன எப்படி இருக்குது?
நானே பாம்பு வச்சான் தூங்கிற, அவளுக்கு சைலண்ட் ஆகுது. அது எப்படி கொத்தான்? அது எவ்வளோ பார்த்து தூங்கிருந்தான்.
பாம்பு தானே எழுப்பணும்.
ஆ பாம்பை, இந்த பாம்பெல்லாம் நீ ஏற்க மாட்ட.
வா எழுப்புற இரு.
நீ என்ன பாம்பு ஏப்பினு தெரியும். இந்த பாம்பை எப்படி ஏப்பின்னு நான் ஏப்பின பாரு. இப்போ பாரு, இப்போ பாரு. நாகர்முடி மேல இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பயம் வைத்ததியா சொல்லு பாம்பே, ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே, விளையாடு.
நான் கேக்குறேன். டேய் யோ யோ யோ, டேய் குஞ்சித பாதம். டேய் என்னடா இது எடுத்துக்கிறா உன்னை.
என்னப்பா என்னப்பா
குஞ்சித பாதம் ஏன்
சூப்பர் பேரு.
அந்த மாதிரி பேர் இருக்குதானம்மா? எங்க ரெண்டு தெருவு தள்ளி எங்க வீட்டாண்ட ஒருத்தன் பேரு. நான்லாம் ஷார்ட்டாக தான் கூடுவேன்.
முதல்ல கூட
ஷார்ட்டாக நான் கூடுவாங்க. ஆனால் நீ சொல்ல, நீ கரெக்டாக பேசுவேன்.
பாதத்தை தள்ளிவிடு.
ஆ அது நான் ஷார்ட்டாக கூப்பிடுறேன், எப்படி கூடுவோம் நீ நினைக்கிறேன்?
பாத பாதம் பாதம்
குட்டி சொல்ற, நீ கூட்டு சொல்லு குட்டி.
பாதம்.
அப்படிலாம் கூட மாட்டேன் நான்.
ஏம்மா என்னப்பா என்னப்பா ஏன்
ஏய் அப்படிலாம் பாடக்கூடாது.
தெரியல.
முருகா, பாம்பை எழுப்புறதுக்கு இது மாதிரி பாடுற.
ஆம்பா
இவ்வளோ தள்ளு காலத்தில் பாடினா எப்படி அது பாம்பு?
என்னப்பா தெரியலப்பா.
கொஞ்சம் புடியா பாடு, புடியா புடியா பாடு.
எப்படிப்பா? பா வேணாப்பா, நல்லா இருக்காதுப்பா, பிரச்சனை வராதா?
இல்லை இல்லை, புடியா பாடு, சரியாயிடும். ஆ, ஒன்றும் வராது.
சரி புடியா தானே?
ஆ,
ஐயோ பிடிக்க வராண்டி.
புடினா அந்த பிடிக்கிறதுக்காக போ.
வா.
என்ன பாட்டினுடைய வேகத்தை
என்னப்பா புடி?
நீ என்னத்துமா பிடிக்க சொல்றீங்க?
குறைச்சி பாடு. இல்லைம்மா, பாட்டினுடைய வேகத்தை குறைச்சி
இந்நேரம் நான் பூச்சி தோச்சு,
அவன் யாரையுமே பிடிக்கிறதுக்கு வரான்.
பாடுமா.
அவன் புறம்போக்கு பையன்.
இந்நேரம் நான் பூச்சி தள்ளி. ஐயோ பா, லிமிட்டா நியாயமா.
ஆ ஆமாம்.
நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பி? ஆடு பாம்பி விளையாடுவா.
அவா ஐயோ, என்ன தூங்கிட்டு இருக்கிறா?
இப்படி பாடினா அதுவும் தூங்கிடுச்சு, பாம்பும் தூங்கிடும்.
ஐயோ,
ஒரு மாத்திரை தள்ளிக்க.
மாத்திரையா?
ஆ, அந்த மாத்திரை இல்லை.
ஏற்கனவே 5 மாத்திரை தள்ளிங்கிற. ஆ
தக்க தக்கிட்ட தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிடக்கும் தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிடக்கும் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
என்னதான் பண்ணிக்கிற? என்னதாண்டா உனது பரதநாட்டிய கிளாஸுக்கு போறியா?
ஐயோ, ஏமா வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, போ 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 போ.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
இந்த மேடை மேல நின்னுங்கிறேன்.
ஊர் பேர் தெரியலடி.
வந்துட்டேன்.
அரசாண பாளையம்.
அசான மேல மேடை மேல நின்னுங்க.
ஐயோ என்ன நீ போய் ஊத்தின்னு ஊத்தின்னு வரியா? ஐயா உனக்கு எந்த என் சக்காலத்து வச்சு குப்பை கொட்டுறா? நான் கேட்கறேன் இப்போ. அம்மா நேரம் கேட்கல, வாயை திறக்கவும் இல்லடி நம்மள.
ஓ, 300 ரூபாய் காலி பண்ணிக்கிறாரு.
இருக்கட்டுமே, நான் எனக்கு அந்த காலி பண்றது கொட்டிட்டாரு.
உனக்கு பின்னாடி
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஒட்டொட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
அடங்கலடி. ஆமாவா?
கண்ணே,
என்னங்க
இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் சாருமதி.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க
அவளும் காத்துக்கிறா
ஏ, இந்த உடல் உயர் ஆவி அனைத்தும் உனக்கு சொந்த.
பாரு.
மாமா.
செட்டு.
அந்த கிழவன் போட்டு தள்ளிட்டேன்.
சேவன், எனக்கு நன்றாக தெரியும் சாருமதி.
என்னன்னு?
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. என் சாருமதி இருக்க வர என் நம்பிக்கை வீட்போவதில்லை சாருமதி.
உண்மையாவா?
கண்ணே, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ
இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த சாருமதிக்கு தொப்புள் தான் அழகு.
ஆ ஏன் கை வைக்காத,
பிறகு
ஆ அப்பா
கையெல்லாம் வைக்காத
சாருமதி, சாருமதி, உன்னுடைய பொன்னான கரத்தினால் எனக்கு மணிமுடி சுட்ட வேண்டும் பட்டு.
மாமா. ஏன் கையிலையா?
வா வா.
நான் இது பண்ணக்கூடாதுங்க.
ஏ சாரு, இதற்காகத்தானே காத்துக் கொண்டிருந்தேன்.
ஆஹா. ஆ
வா கண்ணே,
ஏங்க நான் வந்து 3 நாள், 3 நாள் தானே, 3 நாளா குளிக்காமலே இருக்கிறேங்க.
உடல் அசுத்தமாக இருக்கிறது, நீராடி விட்டு வா.
அப்படிலாம் இல்லையா?
பிறகு
அது டேட்டா பர்த்துங்க இன்னைக்கு எனக்கு.
பைத்தியக்காரி,
ஐயோ, அது இல்ல, அந்த அம்மா தலை ஊத்திக்கிட்டு போ.
ஆமா.
அடி பாவி, பாறாங்கல்லை போட்டு விட்டாயே.
ரத்தம் வருதா பேரு?
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன் நண்பா, சிமெண்ட் கிடைக்கவில்லை.
ஏன் சிமெண்ட் போட்டு கட்ட வேண்டானே? ஏன் உனக்கா கிடைக்கல?
என்னப்பா உள்ள?
மூட்டை மூட்டையை தான் இறங்கிக்கிறீங்க.
ஐயோ ஐயோ.
சாருமதி, மனக்கவலை ஆகிவிட்டது.
ஆமாங்க.
மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன்.
ம்.
இருப்பது ஒரு மனம். என் நண்பன் ஆரோக்கிய நண்பன் கோவிந்தை எப்படி மறக்க முடியும்?
ஐயோ, என்னடாப்பா?
உன்னுடைய பொன்னான
அப்பா வனாடாப்பா வனாடாப்பா, நான் தானே முடிச்சு விட்டான் ஒத்து வரேன்.
நான் தானே மூவர திட்டத்தை.
ஆனா ஒண்ணு, முந்தா நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
ஏ
என்ன தான் தாலி எடுத்து கூட சொன்னாங்க.
சரி,
தாலி எடுத்து குத்தேன், மாப்பிள்ளை அப்பயே சேர்த்துட்டான்.
அடப்பாவி,
பரவாயில்லையா? என் கைராசி.
இதற்காகவா காத்துக் கொண்டிருந்தேன்.
நான் என்ன சொல்றேன்னா, நீ அடுத்தவங்களை நம்பாத, தன் கை தனக்கு உதவி.
உண்மை.
அதனால
எந்த ஒரு வேலையும் அடுத்தவனை நம்பி செய்யக்கூடாது.
அது போல இச்சிக்காதடா, குண்டம் போடுவா.
தன் கை தனக்குதவி.
ஆ
மணிவரி நாட்டை வாழ பிறந்த ஆலசிங்க முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ அது ஆ
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க. ஏய் செத்துட்டான்டா டாபரே. ஏய் செத்துட்டா.
ஆமாம்மா, சூப்பர் பாம்புமா, சூப்பர் பாம்பு. பார்த்தியா, ஒவ்வொரு பாம்பு கச்சா ஒரு மணி நேரம். இந்த பாம்பு பாரு, கொத்தனவனே காலி.
ஏ நல்ல பாம்பா இருக்கும்டா.
நல்ல பாம்புலாம் கொத்தாது, கெட்ட பாம்பு அது.
ஏ போறம்போக்கு என்ன லூசா மென்டலா?
என்ன மென்டலு என்ன பேசுறீங்க? நல்லவன் எங்கன்னா வெட்டுவான், நான் கெட்டவன் தான் வெட்டுவான். அது போய் நல்ல பாம்புலாம் கொத்தாது, கெட்ட பாம்பு தான் கொத்தும்.
ஆமாண்டா. என்னடி இது அப்படி இல்லை.
ஆ வேற எப்படியா எப்படியா?
ஏ டாபர், ஏ புறம்போக்கு பையா, அது வந்து நல்ல பாம்புன்னா நல்ல பாம்பு கொத்தாது நல்லவன் அப்படி இல்லடா.
ஆ ம் கோஞ்சாமி.
இப்போ உன் பேர் என்ன? என் பேர் என்ன?
ம் சார்மதி.
அந்த மாதிரி அந்த பேர், அந்த பாம்பு பேரு இது நல்ல பாம்பு.
ஆடாடா, இதுவா முதல்ல சொல்லக்கூடாதா? சரி சரி போ, நாடிக்குதா பாரு போ.
தோ பாக்குறனே.
ஆடா பாவி, அந்த கம்யூனிட்டி அவன் லேட்டாக வந்துக்கிறான், போலீஸ்கிட்ட மாட்டிருந்துக்கிறான்.
ஏன்
டிராபிக் ஜாமில் ஹெல்மெட்டு போடல போலுக்குது, 100 ரூபா வாங்கி விட்டுக்குறாங்க போலுக்குது.
இந்த மாங்காய் குட்டுல அப்படிதான் பிடிக்கிறான்.
ஆ பிடிக்கிறேன், உன்னை பிடிச்சாங்களா? அவங்கள பிடிக்க மாட்டாங்களா?
என்னையும் பிடிக்கிறான்.
நீங்கள் தான் கூந்தல் தூக்கி காட்டு வந்துடுறீங்களா?
கூந்தல் இல்ல, அம்மா கொண்டை போட்டு வந்துருவேன்.
ஐயோ, ஆனா வாய் கோட்டையா பார்க்குறாங்க.
கொண்டையும் பார்த்தா விட மாட்டேங்கிறானுங்க. வேற
சரி போம்மா போம்மா, நாடிக்குதா
டேய் ஆள வந்தான்.
நான் பேத்தம்மா எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ஏண்டா?
என்ன பேர், ஆளை வந்தானா இல்லை பேரை வந்தான்? ஆ சரி, நாடி வந்தா ஒரு அரை அடி கீழே வச்சு பாரு.
இல்ல இல்ல, நாடி வந்தா நெஞ்சில தான் வச்சு பார்ப்பாங்க. நீ நாடா? டேய் யாரவன்? டேய் டேய் சாவதான் போற நீ.
ஆ
எப்பதான் சாவன்னு தெரியல. உன்னை மாறி போவோம், உன்னை தெரிக்கும் முறிக்கும். போகும்போது என்ன வீந்து எனக்கு கூட வேன் வர மாட்டேங்குதுங்க. டேய் டேய் வாங்கி துணை பையா.
எந்த கொஞ்சம் வாங்கி தான் சாப்பிடணும். ம்
டே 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 லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
லகாடி லைட் தூக்கிட்டானா?
டே பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
அண்டா பாய் படிச்சு பல் தூக்குறானா வாங்க.
அம்மா ராசாத்தி, நான் கஷ்டப்பட்டேங்க.
ஆ ஐயோ எவ்வளோ கஷ்டமா.
அந்த கேவனு கூட பார்க்காத.
ஆமாம்மா.
அந்த
ம் ஆயா என்ன பேசுகிற ஆயா? ஜம்முன்னு இருக்கணும் நீ.
அந்த
அப்புறம் எங்கள் அம்மா பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க முடியாது.
ஆமா, நான் மட்டும் தானே சீர்னேன். அந்த கேவனு கூட பார்க்காத, இந்த முந்தாணி போட்டமா கேவனு.
என்னத்த போட்டா முந்தானே கீழே.
அப்படி இல்லைடா, அந்த கேவனை அவ்வளோ ரோதனை பண்ணுவாயானா.
அப்படியா?
இன்னொருத்தன் அந்த சீப்போன்னு போயிட்டு இருப்பா.
அவரும் பூனை குறும்பு நிறைய அவர் விட மாட்டார் அவரு.
இப்போ எங்கன்னா சுற்றி கிடப்பான். நான் என்ன அந்த நாட்டை நான் பார்த்து கிடக்கிற ஒய்ப்பான ஒய்ப்பு எடுத்தேன் நான்.
ஆ
டேய் நான் செத்துட்டான்டா.
ஆ ஆமாம்.
நீ எரிப்பியோ பொதிப்பியோ?
இவனேம்மா நான் எரிக்கிறேன் போதிக்கிறேன்னா கொய்ப்பானுக்கா.
ஏன்
சந்தைக்கு போய் ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து, ஓலை வாழை கருவாடு என்ன ஓலை வாழை கருவாடு.
என்ன கருவாடு? என்ன கருவாடு? ஏ அந்த கருவாடு பேர் சொன்ன உடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
ஆ என்னம்மா கருவாட்டில் பாட்டா?
ஆமா, நல்ல பாட்டுரா அது.
கூடையலா கருவாடு அந்த பாட்டு இல்லையா?
அது இல்லை, அது இல்லை, பேர் சொன்ன உடனே தான் எனக்கு அந்த பாட்டு வருது.
அது என்ன தெரியல பாட்டா.
ஏலா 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 ஏலம்மா ஏலா ஏலா.
ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஏ ஏலா ஏலா ஏலா.
ஏ ஏ அப்படி இல்லை அந்த பாட்டு, அது அப்படி வராது, நல்லா இருக்கும் அது.
அது தேடி வரமாட்டேன்டா.
அந்த லைன் அடுத்த லைன் வேற லைன் வரும்டா.
என்ன பாடு?
ஏலா ஏலா
ஏலா ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலா.
ஏ ஏ ஏ அப்படி இல்லடா அவரு.
அது தேவடியா அந்த அடி வரமாட்டேன்டா.
ஏ பொறுப்போக்கே அப்படி இல்லடா. ஐயரு நம்ம பொறுமையா பாடலாம், ஆடியன்ஸ்காரருக்குன்னா தெரியும், அவங்க சொல்லுவாங்க.
போய் பார்த்தேன்.
ஏலா
ஏலா ஏலா
ஏ எதிரா என்னடா ரொம்ப பண்றேன்.
அடி வரலையா?
அது இரு பொறுமையா பண்ண யாருக்குன்னா தெரிஞ்ச இரு.
ஆ பொறுமையா ஓ ஓ ஓ.
ஏலா ஏலா
இதுக்கா உள்ள போனாரு அவரு? எப்பா அப்ப உள்ள போனவர் தான் பாடுறாரு. பாட்டு கேட்டீங்களா? ஏலா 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 ஏலம்மா. ஓ ஆடா பாயில பாட்டு எழுதி வச்சுக்கிறான்னு பாருவா. ஓ அதுக்கு முன்ன பாட்டு எப்படி அழகா எழுதுனாங்க. எரிக்கர பூங்காத்து நீ போற வழி பெண் கிழக்கு, பெண் கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது செல்லு.
ஆ ம் ம் ம்
எரிக்கர எவ்வளவு அருமையான பாட்டு. இப்ப எழுதி வச்சுக்கிறேன். ஏலா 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 ஏலாம்மா. ஓ
நல்லா இல்லடா.
பாட்டு பாட்டு. ஓ இப்போ அந்த ஓலை வாழை கருவாடை எடுத்துன்னு வந்து நல்லா வைக்க போகிற போட்டு சுட்டுட்டு ஒரு தாம்பு ஒரு கட்டிட்டு இவன் காலில் கட்டா நாய் சும்மா போட்டுவிடும்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஏ காலில் கட்டாத,
அப்போ
கயிற்றுல கட்டுடா.
சரி சரி விடு விடு வா போகலாம்.